Hello Connecting channel people, நம்ம இந்த jayam ravi சார் பற்றி ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. என்ன இது மனுஷன் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாமே ஷாக்கிங் ஆகிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம jayam ravi சார் ரொம்ப நாளாகவே வந்து சினிமாவில் கலக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவருக்குன்னு ஒரு தனி பட்டாளம் ஃபேன் பேசஸ்ன்றது இருக்கிறதா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு காமன் ஸ்டாராக இருக்கார். எல்லாருக்குமே jayam ravi சார் கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஆக்டிங், அது மட்டும் இல்லாமல் சூஸ் ஆஃப் கேரக்டர், இது எல்லாமே நல்லாவே இருந்திருக்கும். ரீசெண்டாக பொன்னியின் செல்வனில் கூட பொன்னியின் செல்வராக நடிச்சிருந்தார். அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே ரொம்பவே அட்ராக்ஷன் கேரக்டராக இருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் ரீசெண்டாக நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட ரசிகரோட டெத்துக்கு அவர் வந்து இரங்கல் தெரிவிக்கல, நேராக வீட்டுக்கே கிளம்பி போய் அவரோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லி அவங்க கூட ஃபோட்டோஸ் எடுத்து அவருக்கு மாலை போட்டு அவங்க வீட்டுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி அவர் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்காரு. இது கேட்கும்போது எல்லாருக்குமே ரொம்பவே தூக்கி வாரி போட்டுக்கிச்சு. என்ன இது ரசிகரோட வீட்டுக்கே டேரெக்டாக போயிருக்காரு இவர் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் யார் என்ன ஏது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேர் ராஜா. அவருக்கு இப்போ தான் முப்பத்தி மூணு வயசாகுது. எம்ஜிஆர் நகரோட jayam ravi ரசிகர் மன்றத்தோட தலைவராக இருக்கார். பட் அவரோட வீடு கே கே நகரில் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு jayam ravi சார் அப்படின்னா ரொம்பவே பிடிக்குமாம். கிட்டத்தட்ட வந்து அவர் அவ்வளோ வந்து க்ளோஸான ஒரு நபர் jayam ravi சார் கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு எந்த படம் வந்தாலுமே jayam ravi சார் அவரையுமே கூட கூட்டிகிட்டு போவார். ப்ளஸ் வந்து முக்கியமான விஷயத்தெல்லாம் வந்து அவர் வந்து பேசுவார் அவர்கிட்ட நிறைய வாட்டி அப்படின்ற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் உடல்நல கோளாறுக்காக மாதிரி வந்து இறந்துட்டார் அப்படின்ற தகவலுமே சொல்லியிருக்காங்க. உடல்நல கோளாறா அப்படின்னா எஸ், இப்போ கிட்டத்தட்ட என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஏதோ ஒரு மெடிக்கல் பிரச்சனை இருந்திருக்கு. ஸோ அதனால் அவர் வந்து இறந்துட்டுருக்காரு. ஸோ இதை பார்த்து jayam ravi சார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவருக்கு நியூஸ் போயிருக்கு, இந்த மாதிரி வந்து நம்மளோட ராஜா ஒருத்தர் இறந்துட்டார், தலைவராக இருக்கிறார் இல்லையா அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, கொஞ்சம் கூட மறுப்பு தெரிவிக்காமல் அவர் எங்கே இருந்தாலும் அந்த வேலையை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு ராஜாவோட வீட்டுக்கு, அதாவது கே கே நகரில் இருக்க சென்னையில் இருக்க அவருக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. ஸோ போயிட்டு அவங்களுக்கு இரங்கல் தெரிவித்து மாலைலாம் போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே பண்ணி கொடுத்துட்டு, ஸோ உங்களுக்கு எப்போ எது தேவைனாலும் சொல்லுங்கள், தாராளமாக நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட jayam ravi சார் அவங்க ஃபேமிலிக்கு அஷ்யூரிட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இதை கேட்கும் போது எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இப்போ வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்பவே சூப்பராக பயங்கரமான ஆள் பண்ணீங்க, கரெக்டாக வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பரான விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் இப்போ social media heart of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து ஒரு ரசிகரோட வீட்டுக்கு ஒரு தலைவரே உள்ளே போகிறாங்க அப்படின்னும் போது அது ரொம்பவே அதிர்ச்சிகரமான விஷயம். ஏன்னா வந்து இது ஒரு நார்மலான விஷயமா இருந்தால் கூட எத்தனை ரசிகர் இருக்காங்க, அவருங்க முக்கியமாக அவர் வந்து எத்தனை பேர் வீட்டுக்கு போவார் அப்படின்றது தெரியல. பட் தனி ரசிகரோட வீட்டுக்கு போயிருக்காரு jayam ravi அப்படிங்கும்போது அது ரொம்பவே சூப்பரான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.